வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பான விஷயங்களை பற்றியும் karbam அடையிறதுக்கு உதவக்கூடிய விரத முறைகளை பற்றியும் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஆல்ரெடி நம்ம சிவராத்திரியை பற்றி ஒரு பதிவில் வந்து பார்த்துருந்தோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாரையிலையுமே நாள் முழுக்க வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறதுங்கிறது முடியாது. அந்த சமயத்தில் நம்ம விரதம் இல்லாமல் இந்த சிவராத்திரி பூஜையை பரிபூரணமாக செய்து முடிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் உண்ணா நோன்பு இருக்க போகிறீங்க, ஃபாஸ்டிங் இருக்க போகிறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் ஃபாஸ்டிங் இல்லை அப்படின்னும் பொழுது எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நீங்கள் காலையில் எப்பவும் போல் எழுந்து உங்களுடைய பூஜை அறையில் சிவபெருமானை நினச்சி ஒரு தீபம் வந்து ஏற்றிடணும். சூரிய உதயத்திற்கு முன்னாடி தான் நிச்சயமாக வந்து நீங்கள் வந்து எழுந்திருக்கணும். ஏன்னா இரவு முழுக்க வந்து நம்ம வந்து கண் விழிக்க போகிறோம். அதனால் நம்ம வந்து சூரிய சூரிய உதயத்திற்கு உதயத்திற்கு பிறகு வந்து தூங்குறதுங்கிறது இருக்கக்கூடாது. எழுந்து உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வச்சதுக்கு பிறகு பால் பாயாசமோ அல்லது வெறும் பால், நீங்கள் ஏலக்காயும் ப பனக்கற்கண்டு இந்த மாதிரி விஷயங்களை அதில் சேர்த்து இதை வந்து சிவபெருமானுக்கு நைவேத்தியம் செய்து இதையே நீங்கள் காலை உணவாக எடுத்துக்கலாம். கூடவே ரெண்டு பழம் எடுத்துக்கலாம். இல்லை இதெல்லாம் வந்து எனக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னக்கூடியவங்க, விரதம் இல்லாமல் இருக்கக்கூடியவங்க காலையில் எப்போவுமே நீங்கள் ஒரு நாலு இட்லி சாப்பிடுவீங்க அப்படின்னா இந்த விரதம் இருக்கக்கூடிய இந்த நாளில் ரெண்டு இட்லி மட்டும் எடுத்துக்கோங்க. உணவை குறைக்கிறதன் மூலயமா விரதம் இருந்த பலனை நம்மளால் நிச்சயமாக அடைய முடியும். மதியத்தில் சாதம் தான் எடுத்துப்பீங்க அப்படின்னா அந்த சாதத்தை தவிர்த்துட்டு அதற்கு பதிலாக ரெண்டு சப்பாத்தி எடுத்துக்கோங்க. இதுவும் வந்து ஒரு விதமான விரத முறை தான். இரவு ஒரு வேளையாச்சும் நீங்கள் வந்து விரதமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுவும் முடியலன்னா வெறும் பழமும் பாலும் மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த விரதத்தை வந்து முறையாக இருக்கலாம். இரவு நேரத்தில் அதிகமாக நீங்கள் உணவு எடுத்துக்கினா நிச்சயமாக இரவு முழுக்க உங்களால் கண் விழிக்க முடியாது. இரவு முழுக்க கண் விழிக்க முடியும்னா நிச்சயமாக வந்து கண் விழிங்க. பொதுவாக வந்து மூன்று கால பூஜைகள் நம்ம இருந்துட்டோம் அப்படின்னாலே நிச்சயமாக பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். இல்லை நான்கு காலமும் உங்களால் இருக்க முடியும்னா தாராளமாக இருங்க. அதை விட பெரிய ஒரு பாக்கியம் வந்து எதுவுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாராலையுமே வந்து அந்த மாதிரி விரதம் வந்து இரவு முழுக்க கண் விழிச்சு வந்து இருந்துட முடியாது இல்லையா? அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா நிச்சயமாக அதை வந்து தவற விடாதீங்க. அதே போல் சிவராத்திரி விரதம் இப்போ நம்ம இருந்துட்டோம், இரவு முழுக்க கண் விழிச்சாச்சு. இப்போ மறுநாள் நம்ம என்னெல்லாம் செய்யலாம்? அப்போ காலையில் வந்து நம்ம பூஜையை முடிச்சுட்டு தூங்கிடலாமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக தூங்கக்கூடாது. மறுநாள் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மறுபடியும் நீங்கள் பூஜை செய்த பிறகு ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் நீங்கள் வந்து தூங்கவே போகணும். மறுநாள் காலையிலே நீங்கள் தூங்கிடுவீங்க அப்படின்னா நீங்கள் விரதம் இருந்ததுக்கான பலனே இல்லாமல் போகலாம். முறையாக விரதம் இருக்கிறவங்க இரவு முழுக்க கண் விழிச்சிட்டு மறுநாள் தூங்க மாட்டாங்க. மறுநாள் இரவில் தான் வந்து தூங்குவாங்க. அதே போல் எப்போவுமே விரதம் இருக்கிறவங்க சொ செய்கிறது மாதிரி நம்ம வந்து தாம்பத்தியம் இருக்கக்கூடாது, அசைவ உணவுகளை எடுத்துக்கக்கூடாது, அதிகமாக வந்து சினிமா பாடல்களை பார்க்கறது, ரொம்ப கேளிக்கை விஷயத்தில் வந்து நம்மளுடைய லைக்கை வைக்கிறது, இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. மற்றவர்களை வசைப்படுதல் நிச்சயமாக இருக்கக்கூடாது. அந்த ரெண்டு நாள் முழுக்க முழுக்க நீங்கள் சிவபெருமானுடைய சிந்தனையில் மட்டும்தான் இருக்கணும்.
அந்த ரெண்டு நாள் முழுக்க முழுக்க குழந்தை இல்லையே அப்படிங்கிற கவலையை நீங்கள் வந்து படாதீங்க. அந்த கவலையை வந்து சிவபெருமான்கிட்ட ஒப்படைச்சிருங்க. எனக்கு குழந்தை இல்லைங்கிற கவலை இதோடு எனக்கு வரக்கூடாது, எனக்கு இந்த விரதத்தின் மூலயமா எனக்கு நிச்சயமாக குழந்தை பேர் கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனமாற வேண்டி இந்த விரதத்தை வந்து இருங்க. அட்லீஸ்ட் ஒரு முறையாச்சு நீங்கள் சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான கோவிலில் தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு கால பூஜையாவது அட்டன் பண்ண பாருங்கள். முக்கியமாக அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கணும். குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும், அதே சமயத்தில் எல்லா செல்வ வளமும் கிடைக்கணும் அப்படின்னா கரும்புச்சாறு, தேன், பச்சரிசி மாவு, பால், தயிர், இளநீர், பன்னீர் மாதிரியான அபிஷேக பொருட்களை நீங்கள் சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்கலாம். இது எல்லாத்தையுமே தாண்டி சிவராத்திரி அன்னைக்கு கம்பல்சரி செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது, அதுதான் வில்வார்ச்சனை. நீங்கள் தாமரை பூவும் வில்வமும் வாங்கி கொடுத்து சிவபெருமான அர்ச்சனை செய்தீங்க அப்படின்னா நீங்கள் வேண்டுறது எதுவாக இருந்தாலும் நிச்சயம் வந்து கைகூடும். திருநீர் அபிஷேகம் பார்க்க முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். நீங்களும் திருநீர் அபிஷேகத்துக்கு திருநீர் வந்து வாங்கி கொடுக்கலாம். சிவராத்திரி அன்னைக்கு அன்னதானம் செய்கிறதும் நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். சிவராத்திரி அன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள்ல முதன்மையானதாக இருக்கிறது வந்து தூங்குறது. நிச்சயமாக வந்து ம நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மறுநாள் வந்து சீக்கிரமாக தூங்க போயிடாதீங்க. அதே போல் அசைவ உணவு எடுத்துக்கிறதையும் வந்து தவிர்த்துக்கோங்க. தாம்பத்தியம் இருக்கிறதையும் வந்து தவிர்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து தலைக்கு குளிச்சுட்டு இந்த விரதம் இருங்க. இல்லை என்னால் முடியல, ஆல்ரெடி வந்து கொஞ்சம் சைனஸ் ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னக்கூடியவங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய புனித தீர்த்தங்கள் ஏதாவது வந்து தெளிச்சுக்கிட்டு நீங்கள் இந்த விரதத்தை வந்து தொடங்குங்க. இல்லை புனித தீர்த்தங்கள் கூட எதுவும் கிடையாது, ராமேஸ்வர தீர்த்தமோ காசி தீர்த்தமோ அந்த மாதிரி கூட எதுவுமே கிடையாது அப்படின்னக்கூடியவங்க மஞ்சளை தண்ணியில் கலந்து அந்த மஞ்சள் தண்ணியை உங்கள் மேலே தெளிச்சுக்கிட்டு இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். அதே போல் வீடு முழுக்க சுத்தமாக இருக்கணும். எந்த இடத்துலையும் வந்து துர்நாற்றம் வீசாமல் வந்து பார்த்துக்கோங்க. முக்கியமாக நீங்கள் சிவராத்திரி பூஜைக்காக கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா மற்றவர்கள் செய்கையை வந்து நீங்கள் வந்து கவனிக்காதீங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து யோசிக்காமல் உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய கவனம் முழுவதும் இறை நம்பிக்கையில், இறைவனுடைய பிரார்த்தனையில் மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த விரதத்தை நீங்கள் இருந்தீங்கன்னா நூறு சதவிகிதம் உங்களுக்கு கைகூடும். இல்லை இதெல்லாம் இருக்க முடியல, என்னால் வந்து சிவனுடைய பாடல்கள் எதுவுமே எனக்கு தெரியல, சிவனுடைய போற்றிகள் எதுவுமே எனக்கு தெரியல அப்படின்னக்கூடியவங்க பஞ்சாட்சர மந்திரத்தை ஒரு நோட்டு முழுக்க நீங்கள் வந்து எழுதிக்கிட்டே வரலாம். இல்லை எழுத கூட எனக்கு வந்து முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னக்கூடியவங்க மனதிற்குள்ளேயே ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும் திருப்ப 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 உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. அந்த ரெண்டு நாளுமே வந்து அந்த மந்திரத்தில் உங்கள் ம மனதில் உச்சரிக்கிறத வந்து தவறாதீங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் பாடக்கூடிய சிவபெருமானுடைய பாடல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வேயுறு திங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்குது. அதை பாடும் பொழுது நமக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக வந்து கிடைக்கும். அதே போல் லிங்க அஷ்டகம் படிக்கலாம், சிவபெருமானுடைய போற்றிகளை வந்து படிக்கலாம், திருவாசகம் படிக்கலாம். சிவபெருமானுடைய பாடல்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. ரொம்ப ஈஸியாக அதை படிக்கும் பொழுது நமக்கு மனதில் வந்து ஒரு உற்சாகம் பிறக்கக்கூடிய பாடல்கள் நிறையவே இருக்குது. கண்டிப்பாக அதெல்லாம் பாராயணம் பண்ணுங்கள். இதெல்லாம் படிக்க முடியலன்னாச்சு நீங்கள் வந்து ஒலிக்கவாது செய்து அதை வந்து கேட்டுக்கிட்டே இருங்க. இவ்வளவு செய்தீங்கனாலே போதும், இந்த விரதம் நிச்சயமாக உங்களுக்கு கைகூடும். மூன்று வருடமாக இல்லாத குழந்தை பாக்கியத்தை ஒரே இரவில் பெற்றது இந்த இரவு தான் எனக்கு வந்து கிடைச்ச அனுபவம். என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே வந்து கிடைக்கணும். இந்த ஒரு விரதம் தான் நான் கடைசியாக இருந்தது. இந்த விரதத்தில் அப்படி நான் அழுதுருக்கேன். அந்த இரவு முழுக்க வந்து என்னால் தாங்க முடியல, இந்த சொசைட்டி வந்து எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துது, எனக்குன்னு ஒரு குழந்தை கொடுப்பா அப்படின்னு சொல்லி நான் மனதில் வேண்டி அழுத அந்த வேண்டுதலுக்கு நிச்சயமாக இறைவன் வந்து செவிசாய்ச்சி எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தாரு. உங்களுக்கும் அதே போல் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் மாத விளக்கு ஆயிட்டீங்க, பூஜை செய்ய முடியல அப்படிங்கிற பயமும் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா இந்த விரதம் நான் இருக்கும் பொழுது எனக்கும் வந்து மாத விளக்கு டைம் தான். அதனால உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலும் கொஞ்சம் கூட தயங்கவே தயங்காதீங்க. நீங்கள் கோவிலுக்கு போக வேண்டாம், விளக்கு ஏற்ற வேண்டாம். ஆனால் அந்த இரவில் கண் விழிச்சிட்டு நீங்கள் சிவபெருமானுடைய திருநாமங்களில் வந்து மனதிற்குள்ளேயே உச்சரிக்கிறதையோ அல்லது ஒரு நோட்டில் வந்து எழுத ஆரம்பிக்கிறதையோ நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கணவரையும் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒருத்தர் மட்டும் இருந்தால் கூட போதும். இந்த விரதம் நிச்சயமாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இந்த மாதிரி விரதம் இருக்க போகிறீங்க, இதற்காக தான் விரதம் இருக்க போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்த உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள தவிர்த்து வெளியாள்கிட்ட நீங்கள் யார்கிட்டையுமே சொல்லாமல் இந்த விரதத்தை வந்து இருங்க. அப்போ தான் இது முழுமை பெறும். வீட்டில் இருக்கவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ அல்லது வெளியே இருக்கிறவங்க கிட்டேயோ நீங்கள் வந்து இதை சொல்கிறத தவிர்த்துக்கலாம். தாமதங்கள் ஏற்படாமல் இந்த விரதத்தை இருக்கிறதுக்கு அது சப்போர்ட் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன் தோழி. உங்களுக்காக நானும் பிரார்த்தனை பண்ணுவேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே மழலை செல்வம் கிடைக்கணும். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.